வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். பேர் சௌந்தர்யா வருதா?
உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க ஆடியன்ஸுக்கு.
சௌந்தர்யா வருதா? நான் அது ஃபர்ஸ்ட் மூவி எனக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் ரிலீஸ் ஆனது இது ஃபர்ஸ்ட் மூவி இது. ஸோ படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு, எல்லாருமே பார்க்கணும். ஒரு விமன்ஸ் வந்து எப்படி இருக்கணும், ஒரு ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது. இது ஸ்கூல் அப்படின்றது கிடையாது. நம்ம எடுக்கிற எல்லா விஷயத்துலயுமே வந்து நமக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா அது சாதிக்கிறதுக்காக ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னும் போது நமக்கு எல்லாரும் நமக்கு என்ன தோணுது அப்படின்றத கையில எடுக்கணும். எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு பேரண்ட்ஸா இருக்கும்போது ஒரு அம்மாவும் அப்பாவும் கூட இருக்கிறவங்களும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது இது ரொம்ப வந்து முக்கியமா காமிச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம எந்த அளவுக்கு முக்கியம், அவங்க கொடுக்குற வந்து ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா, அது எந்த அளவுக்கு இருக்கும்ன்றத இந்த படத்துல நம்ம பார்க்கலாம். பாருங்க, எல்லாரும் கண்டிப்பா வந்து பார்க்கணும். ஒரு ஃபேமிலி மூவி நாங்க பார்த்திருக்கோம், நல்லா இருக்கு. பீப்புள்ஸ் எல்லாமே பார்த்துட்டு ஒரு ரெகனைஸ் பண்ணோம் எங்களுக்கு.
இந்த படத்தோட வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
இல்ல சார் வந்து எனக்கு 7 இயர்ஸா வந்து தெரியும்.
டைரக்டருங்களா?
ஆமா, டைரக்டர் எனக்கு தெரியும். சின்ன வயசுல இருந்து அவர் அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கும்போது எங்களுக்கு பக்கத்துல இருந்தாரு. அப்போ அங்க ஊர்ல இருக்கும்போது. இப்ப நாங்க அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு அம்மா வந்து எங்களை கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ஆபீஸ்ல எனக்கு தெரியாது, மம்மியை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சாங்க சாரு. அதுக்கப்புறம் தான் வேற ஒரு மூவி எடுக்கிறதா இருந்துச்சு. சரி, அது கொரோனா இருந்ததால எடுக்க முடியாம போனதால இது வேற ப்ரொடியூசர் அப்படின்ற போது வந்துச்சு. சரி, எட்டும் வரை எட்டு பண்ணலாம் அப்படின்னு செகண்ட் லீடா பண்றீங்களான்னு கேட்டாங்க. ஓகே,
எட்டும் வரை எட்டுனா என்ன அப்படி பண்ணாங்க படத்துல?
எட்டும் வரை எட்டுனா நம்ம எந்த அளவுக்கு ஒரு விஷயத்த வந்து முயற்சி பண்ணி நம்ம வந்து ஜெயிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஜெயிக்கிறோம்,
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம ஜெயிக்கிறதுக்காக ஒரு விஷயம் போராடுறோம் அப்படின்னும் போது அது எந்த அளவுக்கு நம்மளால முயற்சி பண்ண முடியும்னு ஒரு விஷயம் இருக்கு. நம்ம கூட இருக்கிறவங்க வந்து எந்த அளவுக்கு நமக்கு நம்பிக்கை கொடுத்து அந்த நம்பிக்கையில வர விஷயங்கள் வந்து நம்ம எந்த அளவுக்கு எட்டுறோன்றது இருக்குல்ல, அதுதான் எட்டும் வரை எட்டு.
அதுதான் கதை. ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல வரீங்க?
ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்கணும். இது வந்து இப்போ இருக்கிற படங்கள்ல வந்து ரொம்ப நல்ல படமா இருக்கு, ஃபேமிலி மூவி இருக்கு. எந்த ஒரு விஷயமும் வந்து நீங்க தப்பா பேசுற அளவுக்கு இல்லை. எல்லாருமே பார்க்க வேண்டிய படம், ஃபேமிலி மூவி இது. பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்க்கணும். காலேஜா இருக்கட்டும், ஸ்கூலா இருக்கட்டும், எந்த ஒரு இதுவா இருந்தாலும் பார்க்கணும் இந்த படத்தை. Thank you, thank you.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நாங்கள் நல்லா இருக்கோம் சார்.
படத்தை பத்தி சொல்லுங்க.
இதில் செகண்ட் ஹீரோயினோட அம்மாவா பண்ணியிருக்கேன். அது
என்ன மாதிரி கேரக்டர்?
கேரக்டர்னா அது ரொம்ப ஃபேமிலி சம்மந்தப்பட்ட படம் தான் இது. மேக்ஸிமம் விளையாட்டு சம்மந்தப்பட்டது ரெண்டுமே எடுத்துக்கலாம்.
ஒரு கிராமத்துல இருந்த பொண்ணு எப்படி எவ்வளவு தூரத்துக்கு நம்மளால முன்னேற முடியும், பழைய காலத்துல மாதிரி உள்ளேயே இருந்து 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 அவ்வளவு அடைச்சு வைக்கிற இதெல்லாம் வேண்டாம், திருப்பி நம்ம எப்பயும் போல நமக்கும் இந்த பிள்ளைகளை எப்பயும் வெளியே எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிற இதுலதான் கொண்டு வந்திருக்காங்க. அதுலயும் ஃப்ரெண்ட்ஸுங்கிறதுல இவளுக்கு நானும் ரொம்ப சப்போர்ட் பண்றேன். ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியா இருக்கிறத பத்தி எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது.
ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல வரீங்க? ஆடியன்ஸ்
ஆடியன்ஸ் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு மேலும் மேலும் நீங்க எதுலையுமே பின்தங்கி போகாதீங்க.
பெண்கள் பின்தங்கி போகக்கூடாது.
பெண்கள் பின்தங்கி போகக்கூடாது, எல்லாருமே முன்னேறி வாங்க. முன்னேறி வந்தா நீங்களும் நாட்டுல எல்லாத்துலயுமே நீங்க முன்னேறி எந்த பிரச்சனையும் இல்லாம நீங்க ஜெயிச்சு காட்டலாம். அந்த இதுதான்.
அதுதான் சொல்ல சொல்லியிருக்காங்க படத்துல. உங்க பொண்ணா நடிச்சவங்களை பத்தி, இவங்களை பத்தி நாலு வார்த்தை சொல்லுங்க.
பொண்ணுன்னா அது சொல்ல முடியாது சார், அது ரொம்ப வேற மாதிரியான பொண்ணு. அது எல்லாத்துலயுமே எதுலையுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு குடும்ப பொண்ணா இருந்தது.
நல்லா நடிச்சிருக்காங்களா?
ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காப்புல.
Thank you. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். என்னோட பேர் நந்து. ஆக்சுவலாக 8 மாதிரி 8 படம் சூப்பராக வந்திருக்கு. நான் நினச்சி பார்க்காத அளவுக்கு நல்லா வந்திருக்கு, எதிர்பார்க்கல. பட் நான் என்னால் இந்த அளவுக்கு கொடுக்க முடியுமான்னு நினச்சேன். பட் அதை விட கொஞ்சம் எல்லாரும் பாராட்டிட்டு போகிறாங்க, பார்த்துட்டு என்னால் நம்ப முடியல. என்னோட ஃபர்ஸ்ட் மூவி தான் இது. அண்ட் அடுத்தடுத்து கண்டிப்பாக என்னோட சின்ன சின்ன மிஸ்டேக்ஸும் இதில் இதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக சரி பண்ணிப்பேன். அண்ட் நான் நல்லா பண்ணியிருக்கேன்றது எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக எனக்கு வந்து தோணுது என் மனசுல. அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் உங்களுக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படத்துடைய டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா வேல் விஸ்வா, அவருக்கு இது 3வது படம். அண்ட் ப்ரொடியூசர் வந்து திரு பாஸ்கர் சார் அவர்கள். அண்ட் மியூசிக் டைரக்டர் ராஜயோகி, வேற யாரும் இல்லை, பெருமையாக சொல்லிக்கலாம், எங்கள் அப்பா தான் நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. 3 சாங்ஸ் 2 ஃபைட் வந்திருக்கு. இது ஒரு ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு படம் தான். அதனால எல்லாரும் வந்து பாருங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க எந்த அளவுக்கு இதை கொண்டு போறீங்களோ அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். எல்லாரும் வந்து பாருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஐங்கரன் சொல்லி ஆகணும். இல்லை, அவங்க தான் ஆக்சுவலா மியூசிக் வந்து அவங்க தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா சொல்லிக்கணும். ஐங்கரன் வந்து எல்லாமே பெரிய பெரிய படம் தான் பண்ணுவாங்க. நம்ம படத்தை அவங்க எடுத்து பண்ணியிருக்காங்கன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
படம் எப்படின்னா இருக்கு?
ரொம்ப சிறப்பாக இருக்கு, அருமை. எல்லா ஆர்டிஸ்டும் ரொம்ப நல்லா சிறப்பாக நடிச்சிருக்காங்க. இதில் பர்டிகுலராக என்னுடைய அருமை நண்பர் ரொம்ப சிறப்பாக ஒரு மினிஸ்டர் ரோல் பண்ணியிருக்காரு. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
வேற என்ன விஷயங்கள் உங்களுக்கு இந்த படத்துல
இல்லை, ஒரு சாதாரண ஒரு கிராமத்துலேருந்து பிறந்து ஒரு பொண்ணு ஒரு பெரிய அச்சீவ் பண்ணணும்னு நினைக்குது இல்லையா, அது ஒரு நல்ல கண்டென்ட் எடுத்து டைரக்டர் பண்ணியிருக்காரு. தயாரிப்பாளருக்கும் ஒரு வாழ்த்துக்கள்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
என்ன படம் பார்த்தீங்க? படம் எப்படி இருக்கு?
இப்போ நான் நடித்த படம் தான் பார்த்தேன். என்னுடைய கேரக்டர் வந்து எல்லாருமே நல்லா இருக்குன்றாங்க. என்னுடைய நண்பர் தான் ப்ரொடியூசரு. எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்த என்னுடைய நண்பர் எஸ் பாஸ்கருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவர் கொடுத்தாரு, அதை நான் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதை எல்லாரும் ஆடியன்ஸ் பார்த்துட்டு தான் சொல்லணும். எல்லாரும் நல்லா இருக்குன்றாங்க.
சரி, நன்றி சார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம், நல்லா இருக்கும் சார். இப்போ எட்டும் வரை எட்டுன்னு ஒரு படம் இன்னைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தினுடைய ஆடியன்ஸுடைய வியூ எல்லாம் இப்போ கேட்டோம். அவங்களுடைய ரிசல்ட் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த படம் நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன்னா, ப்ரொடியூசர் கதை கேட்டிருந்தாரு எஸ் பாஸ்கருங்கிறவர். அப்போது என்ன மியூசிக் டைரக்டர் கூட்டிகிட்டு போய் சார் கதை சொல்ல, இவருக்கு நல்ல கதை இருக்குன்னாரு. நான் போய் கதை சொன்னேன். கதை நல்லா இருக்கு, பண்ணலாமே அப்படின்னாரு. சொல்லிட்டு மறுநாள் இதுக்கேற்றபடி சப்ஜெக்ட்லாம் ரெடி பண்ணோம். ஒரு நல்ல லொக்கேஷன். இந்த சப்ஜெக்ட் எப்படின்னா, உங்களுக்கு ஒரு பொட்டல் காடுலேருந்து ஒரு பொண்ணு வேர்ல்டு லெவலில் வர ஒரு பொண்ணு, அந்த அப்படின்னா அந்த லொக்கேஷன் அது மாதிரி தான் இருக்கணும்னு கேட்டேன். அவர் கட்டியாம்பந்தல் ஒரு உத்திரமேரூர் பக்கத்தில் பனை மரங்களும் கருவேல மரங்களும் நிறைய நிற்கிற ஒரு கிராமத்தை காமிச்சாரு. அந்த சப்ஜெக்ட் சூட்டபுளாக இருந்ததுனால அந்த கிராமத்திலே இதை ஷூட் பண்ணோம். படம் இன்னைக்கு நல்லா வந்திருக்கு. அந்த ஹீரோயின் பிரத்யங்கரா ரோஸ் நடிச்சிருக்காங்க. அப்புறம் ஹீரோ வந்து நந்தகுமார் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஹீரோயின் வந்து சௌந்தர்யா வரதா பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆர்டிஸ்ட் நரேன் சார் பண்ணியிருக்காரு, சீனி பாட்டி, ரேன் மனோகர், அப்புறம் ஆர்த்தி, ஜெயக்குமார் சார் பண்ணியிருக்காரு, கிங்காங் ஒருத்தர் பண்ணியிருக்காரு, அப்புறம் முத்துக்காளை, இவங்கெல்லாம் பெங்கல் ராவ், இவங்கெல்லாம் காமெடி ஆர்டிஸ்ட் எல்லாருமே சேர்ந்து பண்ண படம் தான் இது. படம் இன்னைக்கு நல்லபடியாக வந்திருக்கு. தேட்டர்லேருந்து ஆடியன்ஸ் படம் பார்த்துட்டு வரும்போது நல்லா இருக்குன்னு சொல்லும்போது எங்களுக்கெல்லாம் ஒரு மனசு சந்தோஷம். ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு எடுக்கும் படம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு சின்ன சப்ஜெக்டாக இருந்தாலும் எடுக்க வேண்டிய முறையில் எடுக்கணும், அது ரொம்ப கஷ்டங்கள் இருக்கு. பட் இது வந்து இந்த படம் நான் ஷூட் பண்ணுறது பொட்டல் காடு, ஃபுல்லாக சுண்ணாம்பு மண் மாதிரி இருக்கும். அவ்வளோ வெயிலில் எடுத்த படம் இது. இன்னைக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து வந்த படம் மக்கள் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லும்போது எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் எல்லா ஆடியன்ஸும் இந்த படத்தை பார்த்துட்டு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உத்வேகத்தை தரணும்னு நான் வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். என் பேர் ரஜித் சத்யராஜ். இன்னைக்கு வந்து பாஸ்கர் சார், வேல் விஸ்வாவுடைய நண்பர். நான் இந்த படத்துக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தை பார்த்து அருமையா இருக்குது. இந்த படம் வந்து உண்மையிலே அருமையான படம். எல்லாரும் தியேட்டருக்கு வந்து பார்க்கணும். ஏன்னா இந்த படம் வந்து இன்னைக்கு 16 ரீல்ஸா இருக்குது. எல்லாரும் நிறைய ஆடியன்ஸ்லாம் வந்து படம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. படம் அருமையான கண்டென்ட். டைரக்டர் அருமையா இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்காரு. படம் போரிங் இல்லாம போகுதோ. இந்த படம் வந்து ஒரு வில்லேஜில் இருக்கிற ஒரு ஹீரோயினி ஒரு ஸ்போர்ட்ஸ்ல ஜெயிக்கிறதுக்காக அப்பாவோட விருப்பம் இல்லாம நரேன் சாரை எதிர்த்துக்கிட்டு இந்த பொண்ணு வந்து ஜெயிச்சு இந்த கோல்டு மெடல் வாங்கி இந்த படத்துல அருமையான ஒரு நல்ல ரோல் பண்ணிருக்குது. டைரக்டர் சிறப்பான முறையில அந்த பொண்ணோட கேரக்டரை அருமையா வேலை வாங்கியிருக்காரு. இந்த படம் வந்து பாஸ்கர் சார் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு. அவருக்கு முதல் படம், டைரக்டருக்கு மூணாவது படம் டைரக்ட் பண்ணிருக்காரு வேல் விஸ்வா சார். நரேன் சார் நல்ல கேரக்டர் பண்ணிருக்காரு. இதுல நடிச்ச அத்தனை பேரும் சிறப்பா பண்ணிக்கிறாங்க. இந்த படத்தை உண்மையிலே எல்லாரும் தியேட்டர்ல வந்து பார்க்கணும். மிக அருமையான படம், தியேட்டர்ல வந்து பாருங்க. இந்த சின்ன சின்ன படமா இருந்தாலும் இந்த படத்துக்கு ஆதரவு கொடுக்கணும். கண்டிப்பா இந்த படம் மிக பெற வெற்றி அடையும். படம் போரிங் இல்லாம மிக சிறப்பா போயிட்டு இருக்குது. Anything else? Thank you. Okay, bye bye.
வணக்கம், என் பேர் அசோக். நான் இந்த படத்தில் ஒரு அரசியல்வாதியாக நடிச்சிருக்கேன். படம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம்னாலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். இதில் ஒரு அந்த கீழ்த்தட்டு பொண்ணு எப்படி அடிபட்டு தன் குடும்பத்தில் அப்பாவோட சப்போர்ட்டே எல்லாமே மேலே வருதுன்றதை ரொம்ப அழகாக டேரக்டர் காமிச்சிருப்பாங்க. அது ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். இதில் தம்பி வந்து வில்லன்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு தயவுசெய்து எல்லாம் குடும்பத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்த, சின்ன படத்தை எல்லாரும் என்கரேஜ் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். வந்து தயவுசெய்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி எங்களை பாராட்டுங்க. ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம். இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தில் வந்து நான் கேஷியராக ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த படம் வந்து சின்ன பட்ஜெட்டில் பண்ணாலும் ஒரு நல்ல கருத்தை வந்து எல்லாருக்கும் குடும்பமாக பார்க்கறதுக்கான ஒரு நல்ல தரமான படமாக எடுத்திருக்கிறாரு. இதில் ஆக்ட் பண்ணியிருக்கிற ஹீரோ, ஹீரோயின், வில்லன் எல்லாருமே நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் ஒரு மோட்டிவேஷன், ஐ மீன் ஒன்றும் இல்லைன்னா கூட நம்ம வின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல கருத்தை வந்து எல்லாருக்குமே அது சொல்லியிருக்காங்க. என்ன ஒண்ணுமே முடியல, என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு நாம் இறகாதபடி என்னால் முயற்சி பண்ணா வெற்றி அடையலாம் அப்படின்னு ஒரு கருத்தை வந்து இந்த படம் சொல்லியிருக்கு. சின்ன பட்ஜெட்ல பண்ணியிருக்குது. நீங்க குடும்பமா வந்து இந்த படத்தை தியேட்டர்ல பார்த்து இந்த படம் வெற்றி அடையும்படி நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்க ரொம்ப அன்பா உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
சார், என்னோட நேம் கார்த்திக் பிரபு. நான் வந்து இந்த படத்தில் ஒரு வில்லனா பண்ணியிருக்கேன். அண்ணா வந்து இந்த படத்தில் வந்து ஒரு பெரிய கேரக்டர் பண்ணியிருக்காரு. அண்ணன் வந்து ஒரு பெரிய கேரக்டர் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து சமுதாயத்துக்கு வந்து தேவைப்படுற ஒரு படம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து வீட்டிலேயே வந்து இருக்கணும் அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் நினைக்கிறாங்க. பெற்றோர்கள் அவங்களோட திறமைகள்லாம் வந்து மறைக்கப்படுது. அந்த திறமைகளெல்லாம் வெளிக்கொண்டு வர மாதிரி ஒரு படம் தான் எடுத்திருக்காங்க. மக்கள் சமுதாயத்துக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு கருத்தா இருக்கும். மக்கள் எல்லாருமே வந்து இந்த படத்தை வந்து பார்க்கணும், எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். இந்த படத்தை வந்து கண்டிப்பா வந்து பாருங்க. நிறைய படங்கள் நம்ம பார்க்குறோம், இந்த படத்தையும் நம்ம பார்க்கணும். பார்த்து சப்போர்ட் பண்ணா தான் நம்ம நிறைய பெண்கள் வந்து திறமையான பெண்கள் நிறைய பேர் வந்து வெளியே வரக்கு இந்த படம் ஒரு முக்கிய காரணமா இருக்கும். படத்துல ஒர்க் பண்ண எல்லாத்துக்குமே வந்து நன்றி. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விஜய் செல்வன். இவன் என் நண்பன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நாள் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். எல்லாருக்கும் தெரியும், ஒரு சின்ன சின்ன ரோல் பண்ணி அது பெருசாக்கி ஒரு ஹீரோவா பண்றது எவ்வளோ பெரிய கஷ்டம்ட்டு எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது இவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான்னு எனக்கு ரொம்ப தெரியும். ஏன்னா நாங்கள் வந்து சின்ன சின்ன ரோல் எங்கெங்க அலைஞ்சோம் எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஆனா இப்ப எட்டும் வரை எட்டுன்னு ஒரு படம், அதுல ஹீரோ, இந்த தேட்ரு, இதெல்லாம் நினைச்சா ஒரு கற்பனை மாதிரி கனவு மாதிரி எனக்கு இருக்கு. ஆனா இதெல்லாம் நினைவா இருக்கிறதுக்கு இவன் எவ்வளவு கஷ்டப்பட்டான்ட்டு எனக்கு தெரியும், கூட இருந்து மற்றவங்களுக்கும் தெரியும் எவ்வளவு கஷ்டப்பட்டான். அந்த கஷ்டத்துக்கு இவன் ஜெயிச்சிருக்கான். நல்லா இருக்கு படம், நல்லா வந்திருக்கு, நல்லா நடிச்சிருக்கான். ஸ்டண்ட்டு, டான்ஸு இதெல்லாம் எப்படி பண்ணானே தெரியல, நான் பயங்கரமா பண்ணியிருக்கான். உண்மையா சொன்னா ஒரு சின்ன கான்செப்ட், ஆனா அது நல்லா நல்லா இருக்கு. அந்த கான்செப்ட் நல்லா தேவையான கான்செப்ட், ஒரு வில்லேஜ் கான்செப்ட் ரொம்ப அழகா இருக்கு, அழகா பண்ணியிருக்கான். அந்த போலீஸ் கெட்டப்பா இருக்கட்டும், ஸ்டண்டா இருக்கட்டும், டான்ஸா இருக்கட்டும், எல்லாமே பயங்கரமா பண்ணியிருக்கான். எனக்கு இவன் நண்பனா இருந்து இதெல்லாம் நான் பார்த்து இவன் கூட இவன் வந்து இந்த ஃபர்ஸ்ட் மூவிலே வந்து எனக்கு சின்ன சின்ன ரோல் சேர்த்து விட்டுருக்கான். அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுக்கு முன்னாடி எங்க ஷூட் போனாலும் சின்ன சின்ன ரோல்லாம் எனக்கு கொடுப்பான். அது பெரிய மனசு வேணும் ஆக்சுவலி. இவ்வளவு பெரிய படம் பண்றான், அதுல எனக்கு என்ன ஃபோன் பண்ணி கூப்பிட்டு சின்ன ரோல் கொடுத்தானா அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா என் நண்பன் ஒரு பெரிய ஹீரோவா பண்ணிட்டான், சந்தோஷமா இருக்கு. அதுவும் நல்லா வந்திருக்கு, எல்லாமே நல்லா பண்ணியிருக்கான். எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் நண்பா.